ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 513. ஓம் தியானவஸ்திதசேதசே நமக. தியானத்தில் லயித்த மனமுடையவருக்கு நமஸ்காரம். சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக தியானத்தில் இருந்தவாறே மௌனமாக உபதேசிக்கிறார். மகாவிஷ்ணு நர நாராயணர்களாக பத்ரியில் தவத்தில் தியானத்தில் இருந்தவாறு உலகை காப்பதாக சொல்லப்படுகிறது. இறைவனின் அம்சங்களாக அல்லது தூதர்களாக கலியில் பூமியில் அவ்வப்போது தோன்றும் மகான்களும் தியானத்தில் ஆழ்ந்து உலக நலனை பேணுகிறார்கள். பாபாவும் இரவு நேரங்களில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததாகவும் நாமஸ்மரணம் செய்து கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. எங்கெங்கோ உள்ள பக்தர்களை பற்றியே அவருடைய நினைவு முழுவதும். எல்லோருடைய நலம் கருதி அவர் தியானத்தில் லயித்து விடுவார். பாபா தபோல்கரிடம் கூறுகிறார், ஆத்ம ஞானம் பெற மனதை ஒடுக்கி சமாதி நிலைக்கு இட்டுச் செல்லக்கூடிய தியானம் ஆத்மானுஷ்டானம் அவசியமானது. எதை தியானம் செய்வது? தியானத்தை பொறுத்தவரை என்னை இந்த உருவத்துடனோ அல்லது உருவமற்ற நிலையிலோ ஆனந்த வடிவாக தியானம் செய்யுங்கள். உருவமற்ற தியானம் செய்ய சாத்தியமில்லை எனில் இங்கே நீங்கள் காணும் என்னுடைய இந்த உருவத்தை தியானம் செய்யுங்கள். அத்தகைய தியானத்தால் மனம் லயம் பெறுகிறது என பாபா உபதேசித்தார். ஆகவே பாபா தாமும் தியானத்தில் லயித்திருந்ததோடு பக்தர்களுக்கும் தியானத்தில் ஈடுபட வேண்டிய அவசியத்தை போதித்தார். ஸ்லோகம் 514. ஓம் திருத்யுத்சாக சமன்விதாய நமக. மனோதிடமும் உறுதியும் உடையவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் குறிப்பிட்டுள்ள தெய்வீக இயல்புகளில் திருதி அல்லது மனோதிடம் அல்லது தைரியம் ஒன்று. உற்சாகம் என்பது நிச்சயமாக நமது இலக்கை அடைந்து விடுவோம் என்ற உறுதியுடன் இருப்பது. பக்தர்களின் நலனுக்காக பாபா பலவித வியத்தகு அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார். அவருக்கு செயல்களில் ஈடுபட வேண்டிய அவசியமே இல்லை என்றாலும் எப்போதும் கண்காணிப்புடன் இருந்து பக்தர்களுக்கு நேரவிருக்கும் துன்பங்களை தவிர்க்கவும் நலன் கருதியும் பாபா செயல்பட்டு வந்தார். தெய்வீக இயல்புகளான ஆனந்தமும் திடமும் உற்சாகமும் அவரிடம் குடிகொண்டிருந்ததால் அவர் ஆற்றிய செயல்கள் எல்லாமே பயனுடையவைகளாக அமைந்தன. இந்த மனோதிடத்தையே பாபா நிஷ்டா என்றும் சபூரி என்றும் கூறி ஆன்மீக மார்க்கத்தில் செல்பவர்களுக்கு இவற்றின் அவசியத்தை தெளிவாக எடுத்துரைத்து உள்ளார்.
ஸ்லோகம் 515. ஓம் நத ஜனாவனாய நமக. அண்டி வரும் பக்தர்களை காப்பவருக்கு நமஸ்காரம். பாபாவின் தலையாய பணியே பக்தர்களை காப்பதுதானே. பாபாவின் அமுதமயமான ஆணித்தரமான சாசனங்களை பார்ப்போம். எனது பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்போதும் இருக்கும். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருப்பேன், அஞ்சேல். ஒருவன் இடையறாது என்னையே நினைத்து என்னையே தியானித்து என் ஒருவனையே புகழாக கொள்வானாகில் நான் அவனுக்கு கடன்பட்டவனாகி அவனை காப்பதற்கு என் தலையையே தந்து விடுவேன். நான் என் பக்தனின் கொத்தடிமை, பக்த பராதீனன். நான் பக்தியை உகக்கிறேன். என் பக்தர்களுக்கு தீங்கு நேர விட மாட்டேன். என் பக்தர்களை நானே கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் விழும் நிலையில் இருந்தால் நான்கு நான்கு கரங்களை அத்தருணத்தில் நீட்டி அவனை காக்கிறேன், அவனை விழ விட மாட்டேன். இன்னும் எவ்வளவோ உறுதிமொழிகள். இன்றும் பாபாவையே புகலிடமாக கொண்டு வழிபடும் பக்தர்கள் பலர் பாபா தங்களை காக்கிறார் என்று கூறுவதையும் நிச்சயமாக பாபா காத்து விடுவார் என்று உறுதியுடன் இருப்பதையும் காணலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.